கடலூர் மாவட்டம் திடீர்குப்பம் பெ. பொன்னேரி ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு. ஜெயராஜ், திருமதி ஜான்சிராணி அவர்களின் அன்பு மகள் ஜெஸ்ஸி அவர்களின் பதினைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இன்று காலை உணவு வழங்கினார்கள். செல்வி ஜெஸ்ஸி அவர்கள் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜெசி பொண்ணுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எங்களோட இல்லத்து சார்பாக, அனைத்து சார்பாக வ- பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். நல்ல முறையில் இருக்கணும். எந்த ஒரு நோய் நொடி இல்லாத, எந்த ஒரு பெ- பெற்றோர்கள் தொல்லை இல்லாத, பிரச்சனைகள் இல்லாத நல்ல முறையில் படித்து முன்னுக்கு வரணும். அதை போலவும் ஆயுசு ஃபுல்லாகவும் நல்ல ஒரு படித்து நல்ல பெரிய பெரிய ஆட்களாக பெரிய நிலைமைக்கு வர மாதிரி இறைவனை நாங்கள் வேண்டுகிறோம். அதை போலவும்.
இன்று பதினைந்தாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு ஜெயராஜ் சார், திருமதி ஜான்சிராணி மேம் இவர்களின் மகள் ஜெஸ்ஸிவிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு நாளை காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.